ஜனவரி ஆறு, மார்கழி இருபத்தி இரண்டு, திருப்பாவை பாடல் இருபத்தி இரண்டு. அங்கன்மா ஞாலத்தரசர். ராகம் யமுனா கல்யாணி. அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தும் கிங்கிணி வாய்ச்செய்து தாமரைப் பூ போல செங்கண் சிறுகச் சிறதே எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்துக் கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல் காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிங்கினி என ஒலிக்கும் சிறு மணியின் வாய் போலவும் தாமரைப்பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களைக் கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீது உள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே. பாடலின் விளக்கம்: இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டால் போதும், சாபங்கள் கருகி போகும். எப்படி அவனது பார்வையை நம் மீது திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல, எந்நாளும் பக்தியுடன் படித்தால் போதுமே. அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லி இருக்கிறாளே, இந்த பாவையில் கோவிந்தா, விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை பட்டுவிடும். திருப்பள்ளி எழுச்சி பாடல் இரண்டு. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழுவெழ நயனக் கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள்நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். இந்திரனின் திசை கிழக்கு. உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலைபோல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண்விழிப்பாயாக. பாடலின் விளக்கம்: இங்கே தாமரையை சிவனாகவும் அதை தேடி தேன் குடிக்க வரும் வண்டுகளை தேவர்களாகவும் உருவகம் செய்கிறார் மாணிக்க வாசகர். பிரம்மா, சரஸ்வதி, ருத்ரன், அம்பாள் உள்ளிட்ட பல தெய்வங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவனின் தரிசனத்துக்கு காத்து நிற்கிறார்கள். இந்த தேவர்களே வண்டுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். நாமும் பிறப்பற்ற நிலை என்னும் தேனருந்த அந்த சிவபெருமானின் திருவடிகளை வண்டுகளைப் போல் பணிவோம்.